Hi friends, Aha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யா காலில் விழுந்து மகா ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, உங்ககிட்ட வந்து நான் எந்த அளவுக்கு ரூடாக நடந்துக்கிட்டேன், இது எல்லாத்துக்கும் சேர்த்து என்னை மன்னிக்க மாட்டீங்களான்னு சொல்லி மகா ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. உடனே சூர்யா, பல முறை உங்ககிட்ட சொன்ன மகா, நான் எந்த தப்பும் பண்ணலை, என்னை நீ மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு, ஆனால் நீ என்னுடைய பேச்சை கேட்டு என்னெல்லாம் சொல்லி சூர்யா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ராஜலட்சுமி வந்து, இங்கே பாருடா, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவ உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டா, அதுக்காக இதவே நீ சொல்லி காட்டணுமா, உன்கிட்ட என்ன சொல்லியிருக்க, தயவு செஞ்சு இனி இதை பற்றி பேசாத, உங்களோட வாழ்க்கையை வாழ பாருங்க, அடுத்தவங்களுக்காகன்னு சொல்லி நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, மகவும் சரி நீயும் சரி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ பாருங்கன்னு சொல்லி ரொம்பவே கோவமாக அங்கே ராஜலட்சுமி பேசிட்டு போகிறாங்க. உடனே சூர்யா வந்து, விடு மகா, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, இனி அதை பற்றி பேசி எதுவும் ஆக போகிறது கிடையாது, இதுக்கு மேலேயே நம்ம லைஃப்பை நம்ம வாழணும்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஐஸ்வர்யா வந்து அழுகிற சவுண்ட் கேட்டு மகா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே சூர்யா, இப்போதானே சொன்ன, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியே. மகா வந்து, இல்லை நான் அப்படி வந்து மீன் பண்ணலை, கௌதம் செஞ்ச நம்பிக்கை துரோகத்தால அக்கா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்கா, முதல்ல அவ எப்படி இருக்கான்றதை பார்த்துட்டு வரேன்னு சொல்லி அங்கேருந்து மகா கிளம்பி போகிறாங்க. ஐஸ்வர்யா இப்போ கௌதம மன்னிச்சு ஏற்றுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.